வணக்கம், நான் ஆனந்த் டைரக்டர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு விஷயம், புதுசான ஒரு விஷயம், பிக் பாஸ். இந்த பிக் பாஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும், இதில் என்னவோ சம்திங் ராங் இல்லையா? ஏன்னா எடிக்ஷன்லலாம் ரொம்ப சீட்டிங் நடக்குதுன்னு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து அரோரா வந்து வெளியில் போகணும். ஆனால் என்ன பண்ணாங்கன்னு தெரில, அவங்க வந்து வெளியில் போகலை. அதுக்கப்புறம் ரம்யான்னு ஒருத்தங்க, அவங்களும் வெளியில் போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்தது, அவங்களும் போகலை. அதுக்கப்புறம் கனி, அவங்களையும் வெளில அனுப்பலை இவங்க. ஆனால் தொடர்ந்து இது இப்போ வரைக்கும் நினைக்கிறேன், I think ஜென்ஸையே வெளில அனுப்புகிறாங்க, ஆனால் பெண்களை முழுக்க முழுக்க காப்பாற்றிட்டு இருக்காங்க. இது எந்த வகையில் நியாயம் தெரியல. இது வந்து உள்ள ரொம்ப பெரிய சீட்டிங் நடக்கதா மக்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது விஜய் டிவிக்கு தான் தெரியும் இது என்ன உண்மையா பொய்யா அப்படின்னு. இதில் வேற அண்ணன் விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கிறதால இது நியாயமாக நடக்கும் தான் மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பட்டு இப்போ நிறைய விமர்சனங்கள் வந்து நிறைய பேரை வந்து, அதுவும் குறிப்பாக பெண்களை வந்து விஜய் டிவி பிக் பாஸ் காப்பாற்றிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்க தான் சொல்லணும். இது கொஞ்சம் நேர்மையாக நடத்துனா நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் இது வந்து கிட்டத்தட்ட 9வது சீசன் நினைக்கிறேன், 9 சீசனாக பார்த்துட்ருக்காங்க. நான் மேபி அவ்வளோவா பார்க்கறதில்ல, எப்போவாது பார்க்கறது உண்டு. அதனால் வந்து மக்களுடைய கருத்து நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அதில் நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது, திவாகர்லாம் வெளில அனுப்பியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் ஜென்ஸாக பார்த்து வெளியில் அனுப்புகிறாங்க, கேர்ள்ஸ் யாருமே இது ரிஜெக்ட் பண்ணவே இல்லை, இதில் ஏதோ ஒரு பெரிய உள்குத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பிக் பாஸ் நிர்வாகம், அவங்க தான் அதை வந்து உண்மையாக பொய்யான்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
சார், நான் வலிக்குது.
இருந்தாலும் நிறைய மக்கள் பார்க்குறதால இது நியாயமாக நடக்கணும்னு என்னுடைய ஆசை. அதே மாதிரி குழந்தைங்கள்லாம் சேர்ந்து பார்க்குற ஒரு ப்ரோக்ராம் இது.
அப்படின்னு சொல்லி சார். சார், எனக்கு
அது கொஞ்சம்
என்ன காரணம் வேற வச்சிருந்தேன் சார். நான் சும்மா நார்மலாக வந்தேன்.
என்னோடய டைரக்டர் ஸ்டைலில் சொல்லணும்னா ஒரு you certificate ப்ரோக்ராமாக பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.